செல்லக்குட்டீஸ், இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சீடுங்க. இந்த சீடு ஆக்சுவலி எனக்கு ரொம்ப வந்து என்ன சொல்கிறது, எப்படி இது முளைச்சி வருதுன்னு பார்க்கணும். இவ்வளோ சீட் போடுறோம், இவ்வளோ இது பண்ணுறோம், இதை நம்ம பார்த்ததே இல்லை. பட் இதில் அப்சர்வ் பண்ணணும்னு நினச்சேன். இந்த சீட்ஸ் எப்படி இருந்துச்சுன்னா டுவெங் டுவெங் டுவெங்னு இப்படி இப்படி மடங்கி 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 வந்துருந்துச்சு. அப்புறம் பார்த்தா இதுலேருந்து வந்துருந்துச்சு. இப்போ இன்றைக்கி உங்களுக்கு இதில் பார்க்குறீங்க ஓரளவு கன்க்ளூஷன் வரும். பட் ஃபஸ்ட்டு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் இந்த இப்படி தான் இருந்துச்சு. எனக்கு என்னென்னா இங்கே வந்து அந்த சீடு இருக்கா, இங்கே அந்த சீடு இருக்கா, விதை இருக்கா அப்படின்னு கண்டுபிடிக்கணும்னு. எப்படி தான் வருதுன்னு இப்போ டுமுக்குன்னு இது மட்டும் வந்துச்சு. அப்புறமா தான் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக பார்க்க தோணுச்சு. இப்போ எப்படின்னு கேட்டிங்கன்னா விதையிலிருந்து இப்படி ஒரு இது வந்து இதுக்குள்ளே வேர் ஊனுது. ஆக்சுவலி வேர் தான் இதுக்குள்ளேருந்து வருது. இது எத்தனை பேருக்கு தெரியும்னு எனக்கு தெரில. இதுலேருந்து பார்த்தீங்கன்னா வேர் எடுத்து இதில் ஊனி இது வந்து விதையிலேருந்து விட்டுருது. அதுதான் மரம்.